ரிஷய ஊச்சுஹு, ரிஷிகள் சொன்னால், ராஜபுத்திர யதா விஷ்ணோர் ஆராதன பரைர் நரைஹி காரியமாராதனம் தன்னோ யதாவத் ஸ்ரோதுமர்ஹசி. ஹே ராஜகுமாரா, எம்பெருமான ஆராதனம் பண்ணக்கூடியதான யாதொரு திரு முக முறை உண்டோ அந்த பிரகாரத்தை எங்களின் மூலமாய் நீ அறிந்து கொள்ள கடவாயாக. பாஹ்யார்த்தாத் அகிலா சித்தம் யஜே தியாஜயே பிரதமம் நராஹா. எம்பெருமான ஆராதனை பண்ணறதுக்கு, ஆராதனம்னா திருமணியை எடுத்துட்டு நாம பண்ணக்கூடிய ஆராதனம் மாத்திரம் இல்ல, இவா சொல்லக்கூடியது எம்பெருமான திருப்திப்படுத்துறது, சந்தோஷப்படுத்துறது. இப்படி எம்பெருமான சந்தோஷப்படுத்துறதுக்கு முதல்ல லௌகிக விஷயங்கள்ல இருந்து மனசை திருப்ப வேண்டும். எம்பெருமான் திருவாராதனத்துக்கு போறோம்னா எரிஞ்சு எரிஞ்சு விழுந்து இன்னுமா தலையே பண்ணல, இன்னுமா நீ அந்த சந்தனம் சேர்த்து வைக்கல இப்படின்னு எரிஞ்சு விழுந்துட்டு ஆராதனை பண்றது இல்ல. அஹிம்சா பிரதமம் புஷ்பம் புஷ்பம் இந்திரிய நிகிரகா சத்தியம் புஷ்பம்னு எட்டு விதமான புஷ்பங்களை கொண்டு இந்த ஐந்தாவது பாசுரத்துல இந்த பூக்களை கொண்டு நாம ஆராதனை பண்ணணும்னு ஆண்டாள் காண்பித்தாளானால் இது வந்து வெள்ளையானதும் அப்புறமா சிவப்பானதும் இருக்கக்கூடியதாங்கிற புஷ்பங்கள் இல்ல, இவைகள் எல்லாம் குண புஷ்பங்கள். அந்த குண புஷ்பங்களை கொண்டு வரணுமானா முதல்ல லௌகிகமான விஷயங்கள்ல இருந்து மனசு விலகணும். ஆராதனத்துக்கு போர்க்கே மனசு தெளிவா இருக்கணும். அதனாலதான் நாம பலவிதமான ஸ்தோத்திரங்களை சொல்லி அந்த ஸ்தோத்திரங்களினுடைய அர்த்தானுசந்தானம் பண்ணோமானால் நிச்சயமாக எம்பெருமான் எனக்கு வந்து லௌகிகமானதான பாப்பங்கள்ல இருந்து நான் கழிந்தேன், இனிமே பண்றது இல்லைன்னு உறுதி பூண்டேங்கிறதாக அர்த்தங்கள் எல்லாம் அதுல வரக்கூடிய காரணத்தினால நம்ம மனசு கொஞ்சம் கொஞ்சமா வைராக்கியம் கொண்டு இருக்குங்கிற காரணத்தினால பாஹ்யார்த்தாத் அகிலா சித்தம் தியாஜயே பிரதமம் நராஹா, பாஹ்யார்த்தங்கள்ல இருந்து மனசை முதல்ல பிரிக்க வேண்டும். லௌகிக விவகாரங்கள்ல இருந்து மனசினுடைய ஆஸ்தையை கழிக்க வேண்டும். தஸ்மின்னேவ ஜகத்தாம்னி ததஹ குர்வீத நிச்சலம். அப்போ மனசு லௌகிக வியாபார விமுகமாய் லௌகிக விஷயங்கள்ல இருந்து அது பாராமுகமாய் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அவனிடத்திலே போய் ஒன்றும். தஸ்மின்னேவ ஜகத்தாம்னி, லோகத்திற்கெல்லாம் இருப்பிடமா இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானிடத்திலேயே அந்த மனசை நிச்சலமாக ஆக்கணும். ஆராதனத்துக்கு போறக்கே கூட அப்படித்தான் பண்ணணும். நாம சொல்லக்கூடிய ஸ்தோத்திரங்கள் எல்லாம் அந்த அர்த்தத்துக்காகத்தான் இருக்கு. அதெல்லாம் ஏதோ உதட்டால சொல்லிண்டு பண்றதுங்கிறதான ஆராதனம் இல்ல. அவைகளையாவது பண்ணலாமேன்னு நாம இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோமே தவிர ஆராதனை பண்ணறதுன்னா நாம அப்படி எம்பெருமான அப்படி புற இந்திரியங்கள் லௌகிகமான வியாபாரங்கள்ல மனசு மனசு போகணுமானா அது கண்ணுதான் பெரிய சத்ருங்கிறதுனால பார்க்கிற விஷயத்துல மனசு ஆஹா இந்த இடத்துல ஒரு தொட்டில் இருக்கே, இந்த தொட்டில தானே நாம சின்ன குழந்தையா இருந்ததாக நம்ம மாத்துல சொன்னா அந்த காலமா எப்படி இருந்திருக்கும்னு எங்கேயோ நம்ம மனசுல ஓடிட்டு இருந்தாக்க எண்ணம். அப்போ மனசுதான் கண்ணுதான் பலவிதமானதான மனசு ஓடுறதுக்கு காரணமா இருக்கிறதுனால கண்ணை மூடிக்கோங்கிறாளே தவிர கண்ணை மூடிந்தா ஒன்னும் எம்பெருமானோட சேவை வந்துருங்கிறது இல்லை. எம்பெருமான் சேவை வரத்துக்கு கண்ணை மூடிக்கிறது ஒரு காரணமா இருக்கு. பல பேருக்கு கோவிலுக்கு போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பெருமாளினுடையதான வடிவழகை காணாதார் பிறவாதாரே, அப்படி வடிவழகை சேவிக்கக்கூடியவர்கள் பிறவாதாரேன்னு தேசிகன் காண்பித்தார். மறவாதார் பிறவாதாரேன்னு சொன்னா நாம போய் நேர கண்ணை மூடின்றோம்னா பெருமாளுக்கு இன்னைக்கு என்ன வாகனம் தெரியாது, என்ன வஸ்திரம் சாத்தின்னு இருந்தார் தெரியாது, கையில என்ன சாத்தின்னு இருந்தார் வச்சுட்டு இருந்தார் தெரியாது, என்னடா பண்ண பெருமாளை சேவிச்ச ஏதோ ஸ்தோத்திரம், அதாவது மெக்கானிக்கலா ஸ்தோத்திரம் சொல்றது, வாயி கண்ணு மூடின்று கிடக்கு, லோகத்துல பக்கத்துல இருக்கவா பேசுறதெல்லாம் கேட்கறது, உங்க இன்னைக்கு என்ன அப்படின்னு பக்கத்துல பேசுறதெல்லாம் கேட்கறது அப்படின்னு அது பெருமாளை சேவிச்ச கணக்கா ஆயிடுமாங்கிறார். அதனாலதான் அவர் காண்பிக்கிறார், லௌகிக வியாபார விமுகமாக மனசை ஆக்கி அந்த எம்பெருமான் ஜெகத்தாமனானதான எம்பெருமானிடத்திலேயே மனசை சேர்க்கணும். ஏவம் ஏகாகிர சித்தேன தன்மயேன திருதாத்மனா, இப்படி ஐகாகிர சித்திரத்தோட வேற எதுலேயும் மனசு போகாத காரணத்தினால சிக்கனை பிடிச்சிருந்தார் ஆழ்வார். அப்படி அந்த எம்பெருமான் இப்படி அவளுக்குலாம் யோகா பண்ணி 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 அதெல்லாம் எல்லாமே நமக்கு வந்து எழுதுறது ஒரு கலை. அப்படி எழுதுறதுங்கிறது எழுதி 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 நூறு பக்கம் கிழிச்சு பார்த்தா ஒரு பக்கம் நம்மளுக்கு வருது, இல்ல ஒரு சின்ன சிறு கதைங்கிறது ஒண்ணு அமையலாமா. அந்த மாதிரி அது பழக்கத்தினாலதான் வருமான காரணத்தினால முதல் நாள் நமக்கு ரொம்பவும் சிரமப்பட்டு இந்த கண்ணை மூடிண்டா மனசு பறக்கிறது, மனசுல இருந்து அப்படி இப்படி மனசை திருப்பி நாம எம்பெருமானிடத்துல கொண்டு வருதுங்கிறது சிரமமா இருக்கும். கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அப்படியே ஆச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மனசு நமக்கு குவியும், அந்த விஷயத்துல குவியும் எம்பெருமானாகிறதான். அதுதான் யோகம்ங்கிறதாக சொன்னா, அதுதான் பிராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னா.